Praise the Lord. நீங்க உங்களுடைய வாழ்க்கையில அநேக நாட்கள் ஒரு காரியத்துக்காக நீங்க ஜெபிச்சு கொண்டே இருக்கிறீங்க, அப்படித்தானே? இன்றைக்கு ஏசப்பா அவருடைய வார்த்தையின் மூலமாக உங்களோட பேச விரும்புகிறார். இன்றைய பலப்படுத்தும் வார்த்தை யாத்ராகமம் முப்பத்தி மூணாவது அதிகாரம் பதினேழாவது வசனம். Exodus chapter thirty three verse seventeen. என் கண்களில் உனக்கு கிருபை கிடைத்தது, உன்னை பேர் சொல்லி அழைத்து அறிந்திருக்கிறேன். You have found grace in my sight and I know you by name. Hallelujah. பல நாட்களாக பல வருஷங்களாக ஒரு காரியத்துக்காக நீங்க ஜெபிச்சு கொண்டே இருக்கிறீங்க. கர்த்தாவே, நீங்க ஆண்டவரே இதுல உதவி செய்யுங்கப்பா, இரக்கமா இருந்த ஆண்டவரே இந்த காரியத்தை வாய்க்க செய்யுங்கப்பான்னு சொல்லி ஜெபம் பண்ணி கொண்டே இருக்கிறீங்க. இனி இயேசு உங்களை பார்த்து சொல்லுகிறார், என்னுடைய கண்களில் உனக்கு கிருபை கிடைத்தது மகளே, என்னுடைய கண்களில் உனக்கு கிருபை கிடைத்தது மகனே, நான் அந்த காரியத்தை நான் வாய்க்க செய்வேன், நான் உன்னை பேர் சொல்லி அழைத்து அறிந்திருக்கிறேன் என்று கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார். ஹல்லேலூயா. அவர் உங்களை அறிந்திருக்கிறார், அவர் உங்களை பேர் சொல்லி அழைத்து இருக்கிறார். நீங்க நினைச்சிருக்கலாம், ஏசப்பா என்ன மறந்து போயிட்டாங்க, நான் பல நாளா இந்த காரியத்துக்காக தான் ஜெபிச்சுட்டு இருக்கிறேன், ஏசப்பா என்ன மறந்தே போயிட்டாங்கன்னு சொல்லி நீங்க நினைச்சிருக்கலாம். ஆனா ஆண்டவர் சொல்றார், நான் உன்னை அழைச்சி நான் உன்னை அறிந்திருக்கிறேன், என்னுடைய கண்கள்ல உனக்கு கிருபை கிடைச்சிருச்சு, நான் உனக்கு எல்லாவற்றையும் வாய்க்க செய்வேன், நீ கேட்டுக்கொண்டதை நான் உனக்கு தருவேன்னு சொல்லி ஏசப்பா இந்த நாள்ல வாக்கு பண்ணுகிறார். அதனால நீங்க ஏசப்பாவுக்கு நன்றி செலுத்துங்க. ஏசப்பாவுடைய கண்கள்ல நமக்கு கிருபை கிடைத்தது, ஏசப்பா அந்த காரியத்தை வாய்க்க செய்வார். இந்த நாள்ல ஏசப்பா உங்களுடைய கண்கள் காண ஆச்சரியப்படுகிற விதத்துல கர்த்தருடைய மகிமையை, கர்த்தர் செய்கிற அற்புதங்களை நீங்க பார்க்க போறீங்க. ஹல்லேலூயா. விசுவாசிக்கிறீங்களா? ஏசப்பா இந்த நாள்ல உங்களுக்கு அதுல ஒரு அற்புதத்தை செய்வார். நாம் எல்லாரும் ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, ஏசப்பா பிள்ளைங்க உங்களுடைய கரத்திலிருந்து ஒரு அற்புதத்தை எதிர்பார்க்கிறாங்க, ஒரு ஆசீர்வாதத்தை எதிர்பார்க்கிறாங்க. நீங்க கிருபையாக ஆண்டவரே பிள்ளைங்களை ஆசீர்வதிங்க. ஆண்டவரே நீங்க பிள்ளைங்களை ஆண்டவரே பலப்படுத்துங்க. ஆண்டவரே நீங்க பிள்ளைங்களுக்கு தேவையான காரியங்களை கற்றுக் கொடுங்க, வழி நடத்துங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். ஏசப்பாவுடைய கிருபையினால நீங்க எல்லா காரியங்களையும் செய்ய போறீங்க. நீங்க கேட்டுக்கொண்ட காரியங்கள்ல ஏசப்பா ஒரு பெரிய அற்புதத்தை ஆண்டவர் செய்துட்டார். அவர் நிச்சயம் உங்களுக்கு எல்லாவற்றையும் சாதகமாக மாற்றி தருவார். God bless you. Have a wonderful day.